வணக்கம் நண்பா, welcome back to our channel Creator's Navigation. நம்ம ஆல்ரெடி post office ஸ்கீம்ஸை பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, அதாவது நிறைய பேர் பார்த்துருந்தீங்க அதை, ஓகேங்களா? ஸோ அதில் என்ன இருக்குது அப்படின்றத உட்காந்து பார்க்கலனாலும் ஏதோ பார்த்துருக்கீங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பார்த்திங்கன்னா தெரிஞ்ச வரைக்கும் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி இந்த ஒரு வீடியோ அப்படின்னு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு ஆர்டிக்கிளில் ரைட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. தென் இது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் அவங்க ஸ்கீம்லேயே வச்சுருக்காங்க அப்படின்றதுனால இதை பற்றி ஒரு வீடியோ வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான். ஸோ எஃப்டியில் போடுறோம் இல்லையா, அதை பற்றின ஒரு அப்டேட் தான். இதில் நமக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு இயருக்கும் ஏற்ற மாதிரி எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது, அதே நம்ம வந்துட்டு மினிமம் ஒரு ஒன் லேக் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நமக்கு இன்கம் வருது அப்படின்றத பற்றின ஒரு பதிவு, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்தலாம். இதில் நாலு டைப் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்துட்டு ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இதில் பண்ணிக்கலாம். அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதும் வரும், ஓகேங்களா? இது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கிடையாது, deposit, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு deposit பண்ணிக்கலாம். இதில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே ஒரு இயர்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது. ஸோ நமக்கு இதில் என்னென்ன இயர்ஸில் வந்துட்டு நம்ம deposit பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ஸ்கீம்ஸில் நம்ம ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே deposit பண்ணிக்கலாம். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது சிக்ஸ் பாயிண்ட் நைன்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே நமக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். இது வந்துட்டு இயர்லி இயர்லி, ஓகேங்களா? இயர்லி இயர்லி இந்த அமௌண்ட் வந்துட்டு நம்ம deposit பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? ஸோ தென் ஒன் இயருக்கு நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன் டெபாசிட்டில், அதுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படின்றது இன்ட்ரெஸ்ட் வரும். டூ இயர்ஸுக்கு நமக்கு seven point zero percentage interest வரும். த்ரீ இயர்ஸுக்கு நமக்கு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரும். அதே பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், இது பார்த்திங்கன்னா அதிகபட்சமானது செவன் ஃபைவ் ஃபைவ், ஓகேங்களா? இந்த அளவுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வரும். இதில் மினிமம் deposit ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது தௌசண்ட் ருபீஸ், ஓகேங்களா? அதிகபட்சம் ஒன் லேக் வரைக்குமே பண்ணிக்கலாம். ஒன் லேக்கு மேலே போடுறீங்க அப்படின்னா தனியாக ஒரு இன்னொரு எஃப்டி போடுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இதில் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றது நம்ம தௌசண்ட் ருபீஸ் இருந்தாலே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நமக்கு எக்ஸிடட் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ருபீஸ், ஓகேங்களா? அதுக்கடுத்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரூல் மாதிரி இருக்குது. அதாவது நம்ம மல்டிபிள்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படின்னு தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி பத்து இந்த மாதிரி லைக் that போடணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம போட்டோம்னா ஹண்ட்ரடை மல்டிப்ளைஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற அமௌண்ட் எல்லாமே போடலாம். ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு லைக் that அந்த மாதிரி போட்டுக்கலாம், ஓகேங்களா? அதே இதில் நமக்கு என்ன மாதிரி ப்ராஃபிட் வருது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம பேசிக்காக ஒரு ஒன் லேக் அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஓகேங்களா? வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னோம். ஸோ ஒன் லேக் நம்ம வந்துட்டு போடுறோம், ஒரு ஒன் இயருக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் நைன், ஓகேங்களா? அதே இதில் வந்துட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபா அப்படின்றதே வரும்.
அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு ஓவரால் ஒன் இயர் கழித்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபா அப்படின்றது வரும். ஓகேங்களா? இதுலேருந்து அதுக்கடுத்து ரெண்டு வருஷத்துக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா deposit பண்ணி வைக்கிறோம். செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் பதினாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அப்படின்றது வரும். நமக்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அப்படின்றது ரிட்டர்ன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து மூணு வருஷத்துக்கு நம்ம deposit பண்ணுறோம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். நமக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஏழு ரூபா ஐம்பது பைசா அப்படின்ற மாதிரி ஆட் ஆகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் கழித்து நமக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஏழு ரூபா ஐம்பது பைசா அப்படின்ற மாதிரி நமக்கு இன்கம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? அதுவே அஞ்சு வருஷத்துக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது வரும். இதுலேருந்து நமக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஒரு ஒன் லேக் ருபீஸுக்கு இதெல்லாமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது வந்துட்டு நமக்கு நார்மல் பேங்க்கில் வர இன்ட்ரெஸ்ட்டை விட இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் வர இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் then இதனோட ஓவரால் ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்றது இதுலேருந்து ஓவரால் ரெவன்யூ வரும். அண்ட் then இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நல்லா போகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது நல்லா போகுது அப்படின்னா இதில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து செவன் பாயிண்ட் பர்சன்டேஜ் வரைக்குமே இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து அண்ட் then இது வந்துட்டு நம்ம வயசு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க போடலாமா, அது கீழே உள்ளவங்க போடலாமா அப்படின்றது நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டோம்னாலே நமக்கு சொல்லிடுவாங்க இது வந்துட்டு நமக்கு எந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது அப்படின்றத. ஓகேங்களா? அண்ட் then இதில் வேறு எதுவும் டவுட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பை.